ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம தலை மகேந்திர சிங் தோனிக்கு ஆதரவாக இந்தியன் அணியோடைய முன்னாள் கேப்டன் வந்து சௌரவ் கங்குலி வந்து களமிறங்கியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சௌரவ் கங்குலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டோனிக்கு எதிரான விமர்சனங்கள் அதிகமாக வைப்பார். ஆனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் டோனிக்கு ஆதரவாகவும் குரல் கொடுப்பாரு. அந்த மாதிரி தான் இப்போதைக்கு செஞ்சிருக்காருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோனியோட ஃபார்ம் வந்து மிக சரியில்லாத ஒரு சூழ்நிலையில் எல்லாருமே அவரை வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வருஷத்தில் மட்டுமே அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மட்டுமே நாலு ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இதன் மூலியமாக அவருடைய இடத்தை அவர் வந்து தக்கவும் வச்சிருக்காரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து உலகக்கோப்பை தொடரோட வந்து ஓய்வு பெற போறான்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்கள்லையும் செய்திகள் வர தொடங்கியிருக்கு. அதை அவருமே வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கல. இதுலேருந்து வந்து இப்போதைக்கு சௌரவ் கங்குலி என்ன சொல்லியிருக்காருனாக்கா, மகேந்திர சிங் தோனி ஏன் ஓய்வு பெற வேண்டும், அவர் வந்து சரியாக ஆடும் பட்சத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து உலகக்கோப்பை தொடர் முடிஞ்சிட்ட பிறகும் கூட விளையாடலாம்ல அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. தோனியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நல்ல ஒரு ஃபார்மில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உலகக்கோப்பை முடிஞ்சிட்ட பிறகும் அவர் தொடர்ச்சியாக விளையாட வேண்டும்ன்ற மாதிரி சௌரவ் கங்குலி அவருக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்திருக்காரு. மிகப்பெரிய ஒரு விஷயம்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சௌரவ் கங்குலி இந்த மாதிரி பேசுறது எப்போ ஒரு வாட்டி தான் நடக்கும். அந்த மாதிரி இப்போ நடந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சௌரவ் கங்குலி சொன்ன மாதிரி டோனி வந்து உலகக்கோப்பையோட வந்து ரெஸ்ட்டு வந்து அறிவிக்கணுமா, இல்லாத அதை தொடர்ந்தும் வந்து எல்லா போட்டிகளிலும் விளையாடணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.